Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் நேற்றைய தினத்துல சொன்னது போல அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் என்ப வாலிபர்களை குறித்து தொடர்ந்து இதை நான் பேசுகிறேன். நேற்றைய தினத்துல அப்படியாக பேசினேன். இன்றைக்கும் அந்த வாலிபர்களை குறித்து பாருங்க. நேற்றைய தினத்துல அந்த தொடர்ச்சியா இன்றைக்கு தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல எவனாகிலும் தாழ ராஜாவினிடத்திலே அங்க போய் சொல்லி நேற்றைய தின நீர் என்றும் வாழ்க என்று சொல்லி அப்படியா குற்றம் சுமத்த போனார்கள். இங்கே பார்க்கிறோம், எவனாகிலும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமல் போனால் அவன் எரிகிற அக்கினி சுவாலையின் நடுவிலே போடப்பட வேண்டும் என்று ராஜாவாகிய நீர் கட்டளையிட்டீரே. எல்லாம் பாரு, கவனிங்க, கட்டளையிட்டீரே. அப்ப ராஜா சொன்ன, ஆமா கட்டளையிட்டேன். பன்னெண்டுல சொல்ற, பாபிலோன் மாகாணத்திலே காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின. நல்லா கவனிங்க, அவங்களுக்கு என்ன கோபம், நம்மளா இருக்கோம், இப்படிலாம் இருக்க, இப்படி இந்த இந்த வாலிபர்களுக்கு பாருங்க, தானியேலை அப்படிதான் குற்றப்படுத்தினார்கள். அதே போல ஒரு தவறும் செய்யவில்லை சாத்ராக், மேசாக், நீர் செலுத்தின இந்த விக்கிரக ஆராதனை பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்றார்கள். அதற்கு பாருங்க, போராமையில போய் போட்டு கொடுக்கறாங்க. இது என்னது? போட்டு கொடுக்கிறது. அல்லேலூயா. அப்ப போராமை, சாத்ராக், மேசாக், ஆபேத் என்பவர்கள் வளர்ந்து கொண்டு போகிறார்கள். தானியேலும் அதே போலதான், நீர் ஏற்படுத்தின சாத்ராக், மேசாக், ஆபேத் என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்றார். எல்லாம் போய் போட்டு கொடுக்குறாங்க. அல்லேலூயா. அப்பதான் அந்த ராஜாவுக்கு என்ன வருது? கோபம் வருது. அல்லேலூயா. அப்ப அந்த ஆனா இந்த சாத்ராக், மேசாக் என்பவர்கள் எல்லாரும் அந்த போய் பணிந்து கொள்ள போன, ஆனா அந்த மூன்று வாலிபர்களும் அங்கு செல்லவில்லை. நீங்க நல்லா கவனிங்க, வாலிபர்களா இருந்தாலும் சரி, மற்ற யாராய் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புவார்கள். எழும்பாமல் ஒரு நாள் இருக்க மாட்டார்கள், எழும்புவார்கள் போராமையினால. அப்ப எழும்பும் பொழுது நீங்க ஒன்றே ஒன்று செய்யணும். ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் அறிவீர், என்னுடைய சூழ்நிலைகளை அறிவீர், என்னுடைய எல்லா காரியங்களையும் நீர் அறிவீர் என்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுகிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தொடர்ச்சியா இதை பார்ப்போம் முடிவிலே. அப்ப பாருங்க, கர்த்தர் அவர்களுக்காக எப்படி நின்றார் என்று பார்ப்போம். அல்லேலூயா. அப்ப பணிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று போய் சொன்ன சொன்னார்கள். இப்படி உங்களுக்கு விரோதமா எழும்புவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்பும் போது எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கலங்கி நிற்காதீங்க, கலக்கம் அடையாதீங்க. கர்த்தர் உங்கள் பக்கம் நிற்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தி பாதுகாத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.